ஒரு உலகத்தில் எல்லாருமே நல்லவனாக இருக்காங்க. அப்போ அந்த உலகத்தில் சட்டம், காவல்துறை இந்த மாதிரியான எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா எல்லோரும் நல்லவங்களாக இருக்கனால எந்த குற்றமுமே நடக்காது. அதே மாதிரி ஒருத்தன் நல்லவனாக இருக்கும்போது நேர்மையாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், நல்லது பண்ணணும், இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் அவனுக்கு தேவையே கிடையாது. அவனுக்கு தோன்றதை அவன் பண்ணலாம். அவன் தோன்றதை பண்ணால் கூட அது நல்லதாக தான் இருக்கும், கெட்டது பண்ண மாட்டான். ஏன்னா அவன் நல்லவன். ஒரு நல்லவன் அடுத்தால கஷ்டப்படுத்துகிறான், கொலை கூட பண்ணுறான் அப்படின்னா கூட அதுக்கு பின்னாடியுமே ஒரு நியாயமான காரணம், நல்லது இருக்கும். ஆனால் இதே ஒரு கெட்டவன் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறான்னா அதுக்கு பின்னாடி ஒரு சுயநலமான காரணம் இருக்கும். அடுத்தவனுக்கு உதவி பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால தான் உதவியே பண்ணுவான். இப்படி நல்லவன் கெட்டது பண்ணால் கூட அதுக்கு பின்னாடி நல்லது இருக்கும். கெட்டவன் நல்லது பண்ணால் கூட அதுக்கு பின்னாடி கெட்டது தான் இருக்கும். கெட்டவங்க இருக்கிற உலகத்தில் தான் சட்டம், காவல்துறை, வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்துக்கணும், இப்படிலாம் நடந்துக்கூடாது, இது சரி தப்பு, இது மாதிரியெல்லாம் விதிமுறைகள் தேவைப்படுது. இதெல்லாம் தான் அவங்கள கெட்டது பண்ணாமல் கட்டுப்படுத்துது. நல்லவனுக்கு இந்த மாதிரி எந்த விதிமுறையுமே தேவை கிடையாது. இந்த சமூகத்தை கவனிக்கும் போது எல்லாருமே மன ரீதியாக பாதிக்கப்பட்டு மனசில் அன்பே இல்லாமல் ஆசைகள் நிறைந்த ஒரு கெட்டவங்களாக தான் இருக்காங்க. இதனால் அவங்களுக்கு அவங்களோட நோக்கமே என்னென்னா எல்லாருக்கும் கெட்டது பண்ணணும், தனக்கு தானே கெட்டது பண்ணிக்கணும், அடுத்தவங்களையும் கெட்டது பண்ணணும். அதுதான் அவங்களோட ஆழ்மன நோக்கமே. படத்தில் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட சைக்கோலாம் இருப்பானுங்க, சைக்கோ கொலைக்காரனுங்க, நிறைய பேர்த்த பிடிச்சி கொல்லுவானுங்க. அவங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கும். அது மாதிரி தான் மக்களும் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு மனநோயாளியாகவே மாறிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும், தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கணும், அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. வேணுக்குன்னே தான் எல்லா மக்களும் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க. வேணுக்குன்னே கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா அதிலேருந்து அவங்க திருந்திடுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வேணுக்குன்னே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நியாயமான காரணம் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்குவாங்க. உதாரணத்துக்கு கோயிலுக்கு வேண்டுதல்ன்ற பேரில் நிறையா பரிகாரம் பண்ணி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவாங்க. கை காலில் கம்பியை குத்திக்குவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க, உக்கி போடுவாங்க. இந்த மாதிரி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா மனுஷங்களுக்கு அவங்க நல்லா இருக்கிறதே பிடிக்காது, தன்னை தானே கஷ்டப்படுத்திக்கணும், அதுக்காண்டி தான் கஷ்டப்படுத்துவாங்க. ஆனால் அவங்க என்ன நினப்பாங்கன்னா நம்ம வேண்டுதலுக்காண்டி இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினப்பாங்க. இது மாதிரி தான் மனுஷங்களுக்கு நல்லா இருக்கவே பிடிக்காது, ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கணும்.
பணத்துக்காண்டி கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி பல விஷயத்துக்காண்டி கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் ஏன் கஷ்டப்படுறேன்னு கேட்டால், என்னோட நல்லதுக்காண்டி, குடும்பத்தோட நல்லதுக்காண்டி கஷ்டப்படுறேன்னு தன்னைத்தானே ஏமாற்றிக்குவாங்க. ஆனால் அவங்களோட உண்மையான நோக்கமே எல்லாம் மனநோயாளி ஆகிட்டாங்க, தன்னைத்தானே கஷ்டப்படுத்த தான் விரும்புகிறாங்க. இதே மாதிரி தான் ஒரு சாதாரண பிரச்சனை இருக்கும், அதை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து அந்த பிரச்சனையை நினச்சி வருத்தப்படுவானுங்க. அவனுங்க என்ன நினப்பானுங்கன்னா, அந்த பிரச்சனையை பற்றி யோசிக்கிறதுக்கு காரணமே அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அது காரணம் கிடையாது. அந்த பிரச்சனையை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கணும், அதுக்கு தான் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவாங்க. அடுத்து மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துவாங்க. மற்றவங்களை கஷ்டப்படுத்திட்டு கேட்டால், மற்றவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அதனால தான் அவனை திட்டுறேன், சண்டைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான காரணம் எல்லாரையும் கஷ்டப்படுத்தணுன்றதுனால தான் மற்றவங்க கூட சண்டைக்கே போகிறாங்க. அவன் தப்பு பண்ணிட்டான், அவன் நியாயமாக நடந்துக்கல அப்படின்றதுனால சண்டைக்கு போகல. இது மாதிரி இது சரி இது தப்பு அப்படின்ற பல விதிமுறைகள் வச்சுருப்பாங்க. அந்த விதிமுறை எல்லாமே சரியான விதத்தில் நடக்கணுன்றதுக்காண்டி கிடையாது. அடுத்தவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அடுத்தவன் கூட சண்டைக்கு போகிறதுக்கு தான் அந்த விதிமுறையை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி விதிமுறைகளை பின்பற்றாமல் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே திட்டிக்குவாங்க, தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவாங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், மொபைல் மாதிரியான விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது, இந்த மாதிரி பல விதிமுறைகள் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு காரணமே தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கணுன்றதுக்காண்டி தான். இப்படி விதிமுறைகளை உருவாக்கி தன்னைத்தானே கஷ்டப்படுத்துவாங்க, அடுத்தவனையும் கஷ்டப்படுத்துவாங்க. இப்படி தான் மனிதர்கள் எல்லோரும் மனநோயாளியாக மாறிட்டாங்க. அவங்களுக்கு தன்னைத்தானே கஷ்டப்படுத்தணும், அடுத்தாலையும் கஷ்டப்படுத்தணும். ஆனால் அப்படி வேணுக்குனே கஷ்டப்படுத்திட்டா நம்ம வேணுக்குனே நம்மளை நாமே கஷ்டப்படுத்துகிறோம், நம்ம ஒரு பைத்தியம் அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்போ அவங்க திருந்த முயற்சி பண்ணுவாங்க, அப்போ திருந்திடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, வேணுக்குனே தன்னைத்தானே கஷ்டப்படுத்திட்டு நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்ம குடும்பத்துக்காண்டி, நமக்காண்டி, இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம கஷ்டப்படுறதுக்கெல்லாம் நியாயமான காரணம் இருக்குது, அடுத்த ஆளை கஷ்டப்படுத்துறதுக்கும் நியாயமான காரணம் இருக்குது இப்படின்னு சொல்லுவாங்க, நம்பிக்குவாங்க. இப்படி பண்ணுறது மூலமாக நம்ம மனநோயாளியாக இருக்கோம், அதனால தான் நம்மளை நாமே கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்றதே தெரியாது. அது தெரியாததுனால அவங்க திருந்தவே மாட்டாங்க, திருந்த முயற்சி பண்ணவே மாட்டாங்க. இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது, ஏன் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க? மூளையோட வேலையை ஒருத்தனை அடிமையாக்கணும். அடிமையாக்கணும்னா ஃபஸ்ட்டு அவனை நிம்மதி இல்லாமல் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை பண்ணேன்னா அவனுக்கு நிம்மதி கிடச்சிரும் அப்படின்னு சொல்லணும். அதனால தான் மூளை ஒருத்தனை தன்னைத்தானே கஷ்டப்படுத்த வைக்கிது. இதனால் ஒருத்தன் நிம்மதி இல்லாமல் போவான். நிம்மதி இல்லாமல் போனோடனே மூளை சொல்லும், இதை அடைஞ்சிரு, உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடச்சிரும், கல்யாணம் பண்ணு, குழந்த பெற்றுக்க, இதெல்லாம் பண்ணு, உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடச்சிரும் அப்படின்னு சொல்லும். அப்போ மூளை சொல்கிறத நம்பிட்டு அடிமை மாதிரி அதை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். மூளை இப்படி ஒருத்தனை அடிமையாகணும்னா முதல்ல அவன் நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நிம்மதியாக இருக்கிறவனை அடிமையாக்க முடியாது. நிம்மதியாக இருக்கிறவன்ட்ட போய் நீ இதை பண்ணுப்பா, உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடச்சிரும், சந்தோஷம் கிடச்சிரும் அப்படின்னு சொன்னால், நான் ஆல்ரெடி நிம்மதியாக தாங்க இருக்கேன், எதுக்கு நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால தான் மூளை ஒருத்தனை தன்னைத்தானே கஷ்டப்படுத்தி வச்சு துன்பத்துக்கு கொண்டு போகும். அப்போ தான் அதால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி மூளைக்கு எல்லோரும் அடிமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் எல்லோரும் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க, நிம்மதியாக இழக்கிறாங்க. நிம்மதியாக இருக்கிறவனா அடிமையாக்க முடியாது, அவனுக்கு சுதந்திரம் இருக்கும், அவன் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். இப்படி நிம்மதியை இழந்து மூளைக்கு அடிமையாகணுன்றதுக்காண்டி தான் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க. இதிலிருந்து தப்பிக்கணும்னா தன்னைத்தானே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்திக்கிறது காரணம் நம்மளோட நல்லதுக்காண்டியோ யாரோட நல்லதுக்காண்டியோ கிடையாது அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அது பெரிய அவமானமாக இருக்கும். கஷ்டப்படுறதெல்லாம் தனக்காண்டியும் குடும்பத்துக்காண்டியும் தான் கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையை ஏற்றுக்க மறுப்பாங்க. உண்மையை ஏற்றுக்கிட்டால் அவங்க திருந்துவாங்க. உண்மையை ஏற்றுக்க கூடாது மூளை. ஆனால் மூளைக்கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம வர்ற கஷ்டத்தினால யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, சும்மா தான் நம்மளை நாமே கஷ்டப்படுத்திக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கும் போது அதிலேருந்து தப்பிக்க ஆரம்பிக்கலாம். முழுசாக தப்பிக்கணும்னா வாழ்க்கையை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கணும். தெளிவாக புரிஞ்சுக்கும் போது மனதளவில் திருந்தி எல்லார் மேலே அன்பு செலுத்தக்கூடியவனாக மாற முடியும். அன்பு செலுத்தக்கூடிய நல்லவனாக மாறும்போது அப்போ தான் தனக்கு எது நல்லதோ தனக்கு நல்லது செய்வாங்க, மற்றவங்களுக்கும் நல்லது செய்வாங்க. வாழ்க்கை தெளிவாக புரியாமல் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மனநோயாளி மாதிரி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திட்டு அடுத்தாலையும் கஷ்டப்படுத்திட்டு இதெல்லாம் என்னோட நல்லதுக்கு குடும்பத்தோட நல்லதுக்குன்னு கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.